கடந்த 2 தினங்களாக காஷ்மீர் விவகாரம் நாட்டையே பெரும் பரபரப்புக்கு ஆளாகி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே மோடி கண் சிவந்தார், அங்கிருந்து வந்தார். அமித்ஷாவுக்கு எல்லாம் சிவந்து விட்டது, இங்கிருந்து போனார். அந்த ராஜ்நாத்துக்கு, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத்துக்கு மண்டை சிவந்தது, அவரும் உளறிக்கொண்டு அங்கே போனார், பதறியெடுத்து போனார் என்றெல்லாம் செய்திகள் வந்தது. ஆனாலும் கூட இவர்கள் என்ன செய்தார்கள் என்ற கேள்வி மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள், பதிலில்லை. மோடி எங்கே போனார்? பீகாரின் சென்று தேர்தல் பிரச்சாரத்துக்கு உட்கார்ந்து விட்டார். அவருக்கு கிடைத்த முக்கிய பொருள் என்ன? காஷ்மீர் தாக்குதல். இவர்கள் தேர்தல் வரும் நேரத்திலெல்லாம் எப்படி இந்த தாக்குதல்கள் நடக்கின்றன, இது எல்லாம் எப்படி தற்செயலா என்ற கேள்வி எழுகிறது. ஆம், இவர்களுக்கு தேர்தலை சந்திக்கும் போதெல்லாம் ஏதேனும் ஒரு தாக்குதலை நடத்திவிட்டுகிறார்கள். அந்த தாக்குதலுக்கு நிவாரணம் தேடி மக்களிடம் போகிறார்கள். ஆக இப்படிப்பட்ட அரசியல் எந்த அளவிற்கு இந்த நாட்டை சீரழித்து கொண்டிருக்கிறது என்று பாருங்கள். ஆக அங்கே பஹல்காமில் நடந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்கள் அங்கிருந்து வந்து தருகின்ற தகவல்கள் முற்றிலும் வேறாக இருக்கிறது. முன்னர் கொடுத்த கோடி மீடியாக்கள் கொடுத்த அந்த தகவல்களை தாண்டி இவர்கள் கூறுவது எந்த அளவிற்கு எங்களுக்கு உதவியவர்களை இஸ்லாமியர்கள்தான் என்று கண்ணீர் மல்க அவர்கள் நன்றி செலுத்தும் காட்சிகளை ஊடகங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றன, மறைத்து கொண்டும் இருக்கின்றன. ஆம், அந்த ஒரு நபர் இஸ்லாமியர் ஓடிப்போய் அந்த இராணுவ வீர தீவிரவாதிகள் பயங்கரவாதிகளோடு போரிட்டதினால் அவரை சுட்டு கொண்டார்கள் என்ற தகவல் வருகிறது. இதுவே ஒரு இந்துவாக அவர் இருந்திருந்தால் இன்றைக்கு அவரை தலைமேல் தூக்கி கொண்டாடி இருக்குமே இந்த நாடு. ஏன் இப்படிப்பட்ட ஒரு கொண்டாட்டத்தை இவருக்கு வழங்கவில்லை? இவர் ஒரு இஸ்லாமியர் என்பதால் அவருடைய தியாகம் காலில் போட்டு மிதிக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற கேவலத்தை பாருங்கள். இப்படிப்பட்ட இந்த தேசத்தில்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆம், இவர்கள் எந்த அளவிற்கு மத துவேஷிகள் என்பதை இந்த நாடு அறியும். உண்மையில் பயங்கரவாதிகள் வந்தார்கள், சுட்டார்கள், சென்றார்கள் என்று எவ்வளவு எளிதாக சொல்லுகிறார்கள். ஒரு ஹை அலர்ட், செக்யூரிட்டி அலர்ட் இருக்கின்ற ஒரு காஷ்மீரில் எப்படி இந்த 4 தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் உள்ளே புகுந்து எளிதாக இவர்களை கொன்றுவிட்டு தப்ப முடிகிறது? அங்கே ஒரு படையினர் கூட இல்லை என்பது எவ்வளவு கேவலமான விஷயம். ஏன் இப்படி? எதற்காக அவர்கள் அங்கே காவலிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டார்கள்? எதற்காக அந்த பயங்கரவாதிகள் வந்து சுட்டுவிட்டு செல்லும் அளவிற்கு இவர்கள் அலட்சியமாக இருந்தார்கள்?
இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது ஒன்றிய அரசுக்கு. சொல்லுவார்களா? சொல்லுவார்களா? அவர்கள் ஒருபோதும் அதை சொல்ல மாட்டார்கள். கடந்து போய்விடுவார்கள். நாடு மறந்து போய்விடும் என்று அவர்கள் எண்ணுவார்கள். ஆம், தீவிரவாதிகளாக பயங்கரவாதிகளாக சித்தரிக்கப்பட்ட பல குண்டுவெடிப்புகளுக்கு பின்னால் யார் இருந்தார்கள் என்பதை நாம் அறிவோம். எல்லா பயங்கரவாதியும் இஸ்லாமியர்கள் மட்டும்தான் என்று காட்டக்கூடிய இந்த மீடியாக்கள் முன்னர் நடந்த தாக்குதல்களில் அகப்பட்டவர்கள் யார் யார் என்பதை வரலாற்றை ஆய்ந்து பார்த்தாலே தெரிந்துவிடும் யார் யார் இருந்திருக்கிறார்கள் என்பது. அத்தகைய வரலாற்றை மக்கள் மறந்துவிட்டார்கள் என்று எண்ணிக்கொண்டு இவர்கள் தொடர்ந்து இத்தகைய விளையாட்டுக்களை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.